சித்தலூர் அங்காளம்மன் கோவிலில் மாதம் மாதம் நடக்கின்ற அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் மிக பிரம்மாண்டமாக நடக்குங்க. நீங்கள் மலையனூர் நிறைய பேர் போயிருப்பீங்க. நம்ம சித்தலூர் வந்து பார்த்தீங்கன்னாவே அந்த அளவுக்கு நம்ம ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். பலாயிரக்கணக்கான மக்கள் இந்த ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்துக்குவாங்க. நிறைய வெளி மாவட்டத்துலேருந்து, மாநிலத்திலேருந்து, வெளியூர்லேருந்து நிறையா மக்கள், நிறைய பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்தலூர் அங்காளம்மன் கோவிலுடைய ஊஞ்சல் உற்சவத்தில் வேண்டிக்கிட்டு கலந்துக்கிறவங்களுக்கு அந்த வேண்டுதல் எல்லாமே நடந்துட்டு இருக்குங்க. நீங்கள் யாரெல்லாம் சித்தலூர் வந்திருக்கீங்க நான் கமெண்ட் பண்ணுங்கள். சித்தலூர் வராதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க. சித்தலூர் கோயிலுக்கு ஒரு முறையாவது நீங்கள் அமாவாசை பூஜை வந்து பாருங்கள். நம்ம கள்ளக்குறிச்சி தேகதுருவத்துலேருந்து நம்ம கோயிலுக்கு அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்துக்கு சிறப்பு பேருந்துகள்லாம் அரசு தரப்புலேருந்து விட்டுருக்காங்க. நீங்கள் கள்ளக்குறிச்சி தேகதூரம் வந்தீங்கன்னாவே நம்ம கோயிலுக்கு பேருந்துகளில் நீங்கள் வரலாம். ஆட்டோ வசதியும் நம்ம கோயிலுக்கு இருக்குங்க. பலாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு இந்த கார்த்திகை மாத அமாவாசை மிக பிரம்மாண்டமாக.